Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்றைக்கி வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, இன்றைக்கி ஒரு பிக் சர்ப்ரைஸ் இருக்குது, இன்னொன்று வீடியோ வரும்னு, அது இந்த வீடியோ தான். ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக பாருங்கள். சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட சீமாவை தான் காட்டுறாங்க. அவள் ரோஹிணிகிட்ட வந்து ரொம்ப அழுது பேசிகிட்டு இருக்கா. இந்த தாலியும் சரி இந்த குங்குமமும் சரி, இது எனக்கு தகுதியானதே இல்லை, இது வந்து உனக்கு சொந்தமானது ரோஹிணி, நான் எப்படி வச்சுக்க முடியும், பிரேம் வந்து உன் கழுத்தில் தானே தாலி கட்டினாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப வந்து எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக அந்த ரூமுக்கு வந்து பிரேமும் வந்துடுறான். சீமா ரோஹிணி ரெண்டு பேரும் ஷாக் ஆகிறாங்க. ஐயோ பிரேம் எல்லாத்தையும் கேட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்துட்டு என்னாச்சு ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்கீங்க? சீமா எனக்கு நல்லாவே தெரியும், நீ வந்து கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து இன்னமும் நீ வந்து உன் வீட்டை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், ஸோ அதனால தானே அழற, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான். நல்ல வேளை இவங்க ரெண்டு பேரும் பேசினதை அவன் காதில் வாங்கலை போல. அதுக்கப்புறம் வந்து மறு வீட்டுக்காக இங்கே வந்து அத்தைக்காரி வந்து வீட்டுக்கு வரா. வந்தவுடனே எல்லாரும் நல்லபடியாக வரவேற்கிறாங்க. சீமா ரோஹிணிலாம் பார்த்துட்டு அவங்கள கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள மாடிக்கு கூப்பிட்டு போயிட்டு சீமா சொல்லிட்டு இருக்கா, அத்தை போதும், இதுக்கப்புறம் என்னால் முடியாது, இன்னும் எவ்வளோ நாள் தான் நான் இந்த மாதிரி நடிக்க முடியும், பிரேமுக்கும் சரி இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் சரி நான் என்னோட அப்பா அம்மாவுக்கும் சரி பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இருக்கேன், நான் இப்போவே வந்து அன்னைக்கு என்ன நடந்துச்சோ அந்த உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே வந்து அத்தைக்காரி சொல்கிறா, இந்த பாரு சீமா, அந்த மாதிரிலாம் நீ பண்ணாத, இப்படி சொன்னால் உன் அப்பாவோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தியா, அது மட்டும் இல்லை உன்னோட பிரேமும் உன் மேலே ரொம்ப வந்து கோவத்தை காட்டுவார், அப்புறம் உன்னோட தங்கச்சி ரோஹிணி அவளோட வாழ்க்கையும் இதில் நம்ம அடங்கியிருக்கு, அதனால இந்த விஷயத்த நீ சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மறுபடியும் வந்து அங்கே பிரேம் வந்துடுறான். உடனே எல்லாரும் கண் கலங்கி இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு, என்ன சீமா அத்தை வந்துட்டாங்க, இப்போ அது நீ அழமாட்டேன்னு பார்த்தா இப்பவும் அலறியே, என்னதான் ஆச்சு, சரி வாங்க நம்மளாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அவங்கள்ட்ட வந்து பாய் சொல்லிட்டு இங்கே மறு வீட்டுக்காக சீமாவோட அப்பா வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே வந்து ரொம்ப ஆசையாக வந்து எல்லாரும் வரவேற்கிறாங்க. அதோட அம்மாக்காரங்க வந்து சீமாவை கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, வந்துட்டியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்ன நினைச்சான்னு தெரியல, ரோஹிணி ஓடி வந்து கட்டி பிடிச்சி அம்மாவை பார்த்து அழ ஆரம்பிச்சிருவா. என்னம்மா என்னாச்சு, அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி அம்மாக்காரங்க கேட்க, ஆமாம்மா அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் என்றைக்கும் இல்லாமல் அப்பாக்காரர் வந்து ரொம்ப பாசமாக நடந்தது மட்டும் இல்லாமல் டிவி ரிமோட்டை எடுத்து பிள்ளைங்க கையில் கொடுத்து அந்த டிவி பொட்டியை வந்து பூட்டி வச்சிருப்பார்ல, அதெல்லாம் வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து சீமா நீ வந்து டிவி பாருமா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே அங்கே இருக்கிற எல்லாருக்குமே பயங்கரமாக ஷாக் ஆகுது. என்னப்பா இது நீங்கள் தானா, நீங்கள் டிவியே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி பூட்டி வச்சிருப்பீங்க, இப்போ என்னன்னா நீங்களே பார்க்க சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், இந்த பாருமா நீங்களாம் நல்லபடியாக வளரணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தேன், இப்போ உனக்கே கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து டிவி பார்க்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பார்த்துட்டு இருக்காங்க.
அப்போ வந்து சீமா ரோகிணி ரெண்டு பேரும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா சீமா வந்து ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாள்ல, அந்த ஷோ வந்து டிவியில் ஓடிட்டு இருக்கு. உடனே வந்து சீமா தான் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கா, அதுவும் முக்காடு போட்டுட்டு. அப்பா வந்து இதை வந்து ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருக்காரு. இந்த பொண்ணு ரொம்ப அருமையாக டான்ஸ் ஆடுறாள்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சீமா ரோகிணி எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. ஐயோ இதுவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சீமா வந்து பயந்துட்டு, அப்பா வேற சேனல் மாற்றுங்கப்பா, நல்லா இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏம்மா நல்லா இல்லை, அந்த பொண்ணு பாரு எவ்வளோ அழகா ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பார்த்துட்டே இருக்காரு. என் சீமாவுக்கும் இப்படி பயமாக இருக்கு, ஐயோ நானும் தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் சீமா வந்து அந்த முக்காடையும் எடுத்து அந்த காட்டுவால அவருக்கு வந்து தெரிஞ்சிருது இந்த மாதிரி சீமா தான் வந்து டான்ஸ் பண்ணியிருக்கான்னு. அப்படியே வந்து அப்படியே ஷாக் ஆகி அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்து அவருக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன நடக்குது, எப்படி வந்து இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. உடனே சீமா வந்து அப்பா மன்னிச்சிருங்கப்பா, இதெல்லாம் தெரியாமல் நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச வரா. இவர் யார் பேச்சையுமே கேட்காம வேகமாக ரூமுக்கு போயிட்டு கதவை சாத்திக்கிறாரு. இங்கே எல்லாரும் வந்து கத்துறாங்க, கதவை திறங்க கதவை திறங்கன்னு. ஆனால் இவர் கதவையே திறக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் சீமாவோட ஃபோட்டோவை பார்த்து அப்படியே வெறுப்பை காட்டுறாரு. உடனே அவள் வாங்கின அவளோட வந்து நிறைய ட்ராஃபீஸ், அப்புறம் வந்து அவார்ட்ஸு, அதுக்கப்புறம் அவளோட ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, இந்தா இந்த எல்லாத்தையும் தூக்கிட்டு உன்னோட புகுந்த வீட்டுக்கு போயிடு, இனிமேல் உனக்கு எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. உடனே வந்து சீமா காலில் விழுந்து கதறி கதறி அழறா. அப்பா மன்னிச்சிருங்கப்பா, நான் வேணும்னு பண்ணலப்பா, இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே வந்து அவர் கத்துறாரு, நான் எதுக்குடி உன்னை மன்னிக்கணும், உன்னை வந்து இவ்வளோ நம்பினேன், என்னை ஏமாத்திட்டீல, அப்புறம் அந்த பாருங்க இந்த இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணியிருக்கான்னு அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடிலாம் திட்டிகிட்டு இருக்காரு. அப்போ அத்தைக்காரி வந்து ஒத்துக்கிறா, இந்த பாருடா இது வந்து எனக்கு தெரிஞ்சுதான் நடந்துச்சு, நான் தான் அந்த டான்ஸ் ஃபங்க்ஷனுக்கு நான் அவளை கூட்டிகிட்டு போனேன், இந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அத்தைக்காரி சொல்ல, உடனே அம்மாக்காரங்களும் ஆமாங்க அன்னைக்கு பொண்ணு பார்த்த வந்த அன்னைக்கும் அவள் இங்கே தான் வந்து போயிருந்தா, அதனால தான் அவள் வந்து பொண்ணு பார்க்குற அன்னைக்கு லேட்டாக வந்தா, இந்த விஷயம் எனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, உடனே வந்து அப்படியே அவருக்கு தலையே சுத்துது. அப்போ எல்லாரும் ஒன்று கூடிதான் என்கிட்ட போய் சொல்லி மறைச்சிருக்கீங்கல்ல, அப்போ உங்க எல்லாருக்கும் இந்த உண்மை தெரியுமா, எல்லாரும் என்னோட முதுகுல குத்திட்டீங்களா, என்கிட்ட போய் சொல்லி ஏமாத்திருக்கீங்களா, உங்களுக்காக உழைச்சி உழைச்சி நான் எவ்வளோ விஷயம் பார்த்து பார்த்து பண்ணால் என்னையே ஏமாத்திட்டீங்களே, இனிமேல் யாரும் என்கிட்ட பேசவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவரோட ஃபோட்டோக்கு அவரே மாலையை தூக்கி போடுறாரு. எல்லாரும் வந்து கதறி கதறி அழறாங்க, என்னப்பா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே யாரும் என்னை தடுக்கக்கூடாது, இந்த பாரு சீமா உன்னை பொறுத்த வரைக்கும் உன் அப்பா எப்போயோ இறந்து போயிட்டான், இனிமே வந்து அப்பா கூட சொல்லிட்டு நீயும் இங்கே வரக்கூடாது, நானும் வரமாட்டேன், உனக்கும் எனக்கும் இனிமே எந்த விதமான உறவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு அவ ரொம்ப கண் கலங்கி அழுதுட்டு இருக்கா. இப்படி ரொம்ப வந்து எமோஷ்னலாக போயிட்டு இருக்கு. அப்போ பார்த்தா யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்குது. யாருன்னு போய் பார்த்தா அங்கே வந்து நம்மளோட பிரேம் தான். பிரேம் வந்தவுடனே அவர் வந்து நார்மலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரேமும் வந்து எல்லாத்துட்டையும் நல்ல விதமாக வந்து பேசிட்டு சீமாவை அழைச்சிட்டு போகிறாரு. சீமா வந்து அப்பாவையே பார்த்துட்ருக்கா. ஆனால் அப்பாக்காரர் இன்னமும் கோவமாக தான் இருக்காரு. அப்படியே முறைச்சி பார்த்துட்ருக்காரு. உடனே வந்து அவளும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு காரில் போயிடுறா. இங்கே காரில் வந்து சீமா, பிரேமு, அப்புறம் ரோஹிணி தான் வந்துட்டுருக்கா. அப்புறம் காரில் போயிட்டுருக்கும்போது நம்ம பிரேம் பாட்டு அப்படியே வந்து பேசிக்கிட்டே போயிட்டுருக்கான். இவ வந்து அப்படியே அமைதியாகவே வரா. என்ன சீமா ஒரு மாதிரி இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து அவகிட்ட ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு அப்படியே ரொமான்டிக்காக பாட்டு போட்டுட்டுலாம் வந்துட்டுருக்கான். இதெல்லாம் வந்து ரோஹிணிக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது. சீமாவும் வந்து இதை பார்த்துட்டு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு வந்து ரோட்டுக்கடையில் நிறுத்தி ஃப்ளவர்ஸ்லாம் வாங்கிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நல்லா உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஃபேமிலியோட. அப்போ வந்து சீமா வந்து அப்பாவை பற்றியே நினச்சிட்டு இருப்பா ரொம்ப சோகமாக. இதை கவனித்த பாட்டி வந்து என்னமாச்சு சீமா, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டால், இல்லை அத்தை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற அன்னிக்காரிங்களும் வந்து சீமாவை வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து உனக்காக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வந்து நம்ம பிரேம் வச்சிருக்கானாமா, போய் ரூமில் போய் பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல இவளுக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் ரூமுக்கு வரா. ரூமுக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா. ஐயோ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நேற்று வந்து ஒரு மீட்டிங்க்கு அவர் போனதுனால எதுவுமே நடக்காமல் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நான் எப்படி வந்து இந்த இரவை கழிக்க போகிறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இவ பயந்துட்டு இருக்கா. அப்போ வந்து கர கதவை தட்டுறாங்க. உடனே வந்து வெளில போய் பார்க்குறா. பார்த்தா அங்கே வந்து யாருமே இல்லை. அப்போ டக்குன்னு வந்து பிரேம் வந்து அவளோட கண்ணை கட்டிட்டு அப்படியே வந்து அவளை கூட்டிட்டு போறான். ஒரு அழகான வந்து இடத்துக்கு தான் கூட்டு போறான். அங்கே வந்து சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சிருப்பான் போல. ஒரு கேண்டில் லைட் டின்னர் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பான். ஸோ அங்கே போயிட்டு அவ கூட வந்து ரொம்ப ரொமான்டிக்காக டான்ஸ் பண்ணிக்கிட்டு அவளோட நெக்லலாம் கிஸ் பண்ணிட்டு ரொம்ப ரொமான்டிக்காக இருக்கான். அவளுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு. டக்குன்னு அவனை தள்ளி விட்டுட்டு அப்படியே போயிடுவா. உடனே இவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஏன் இவ இப்படிலாம் வந்து நம்மளை விட்டு விலகி விலகி போறா அப்படிங்கிற மாதிரியே அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்கான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? நாளைக்கு வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.